உடலை உறுதியாக்கும் புளியம்பழம். இன்று சமையலுக்கு வெறும் சுவையூட்டியாக கருதி நாம் சேர்க்கும் புளியில் எவ்வளவு ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ பயன்களும் இருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? மிக அத்தியாவசியமான வேதியியல் சேர்மங்கள், கனிமங்கள் மற்றும் தாதுக்கள், வைட்டமின்கள், சீரணத்துக்கு உதவும் நார்ச்சத்து ஆகியவற்றை புளியில் நிரம்பியுள்ளன. இதிலுள்ள நார்ச்சத்து உள்ளிட்டவை குடல் இயக்கம் சிறப்பாக நடைபெற உதவுகின்றன. இது LDL எனப்படும் கெட்ட கொலஸ்ட்ராலை உடலில் இருந்து நீக்கிறது. இது டார்டாரிக் அமிலம் அதிக அளவில் உள்ளது. புளிப்பு சுவையை கொடுக்கும். இது மிக சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஏஜென்ட். கேடு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எனப்படும் கேடான அணுக்களை நீக்கிறது. தாமிரம், பொட்டாசியம், கால்சியம், இரும்பு, செலினியம், துத்தநாகம், மக்னீசியம் போன்ற உடலுக்கு அவசியமான பல தாதுக்கள் இதில் நிரம்பியுள்ளன.